சொல்லுங்களேன், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எப்படி தயவுசெய்து இப்படி சொல்லாதீங்க, நான் அப்படியே இறங்கி ஓடிடலாம் போல இருக்கு. நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க ஜெயிக்கிறவங்க மாதிரியே சொல்லல. சத்தமா சொல்லுங்க, தேவனால் பிறப்பதெல்லாம்.
தயும் தயும்.
இன்னும் பலமா சொல்லுங்க, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும்.
தேவம் தேவர பக்கரை எல்லாரும் உலகம் தயும் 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 தயும்.
ஆமென் சொல்லுங்களேன். யார் உலகத்தை ஜெயிப்பா? நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்றால் நீங்கள் இந்த உலகத்தை ஜெயிப்பீர்கள்.
தேவர பக்கர நம்மர தயும் நம்மர தயும்.
இன்று காண்கின்ற பிரச்சனையை மேற்கொள்ளுவீர்கள். உங்களுக்கு விரோதமா இந்த உலகம் எத்தனை சவால்களை தூக்கி எறிந்தாலும் நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்றால் அதை முற்றிலும் மேற்கொள்ளுவீர்கள், ஜெயம் கொள்ளுவீர்கள். நல்ல கைதட்டி ஜெயம் கொள்ளுகிறவர்களை பார்.
தயும் அபேர பேர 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 பேர்.
தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. பக்கத்துல போய் சொல்லுங்க, நம்ம ஜெயிச்சிருவோம்னு சொல்லுங்க.
அரேபியாம்.
ஆமென் சொல்லுங்க. நம்ம ஜெயிச்சிருவோம். ஆமென்.
தயும்.
இன்னைக்கு நிறைய பிரச்சனை மத்தியில் நீங்க வந்திருக்கலாம்.
தயும்.
கலக்கத்தின் மத்தியில, அலைச்சல்கள் மத்தியில, எதிர்காற்று எதிர் அலைகள் மத்தியில வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனால் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக மேற்கொள்ளுவீர்கள், நிச்சயமாக மேற்கொள்ளுவீர்கள்.
ஓரத்தயம் வேண்டும்.
ஆமென் சொல்லுங்களேன். பிறப்பதெல்லாம் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஆமென். உலகத்தை ஜெயிக்கும். அடுத்தது சொல்றாரு, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆமென். என்ன விசுவாசம்?
நம்ம
இந்த விசுவாசம் தான் நம்மளை ஜெயிக்கிறவங்களாக இல்ல தேவனால் பிறந்தவங்களாக மாற்றுகிறது.
தயும் தயும்.
அந்த விசுவாசம் தான் நான் இன்னாருக்கு பிறந்தன்ற விசுவாசம் அல்ல. எங்க தாத்தா இன்னாரு, எங்க தாத்தாவுடைய அப்பா இன்னாரு, நான் இந்த ஊர்க்காரன், நான் இந்த ஜாதிக்காரன்ற அந்த விசுவாசம் அல்ல. நான் தேவனால் பிறந்தவன். எனக்காக என்று இயேசு கிறிஸ்து பூமிக்கு மனு எடுத்து வந்தாரோ, எனக்காக இயேசு இந்த பூமியிலே என் பாவத்தை சுமந்தாரோ, இயேசு எனக்காக சிலுவையிலே மரித்தாரோ, இயேசு எனக்காக மீண்டும் உயிர்த்தெழுந்தாரோ, அன்றே என் தலை எழுத்தை மாற்றிவிட்டார்.
தேவ தேவ பக்கர ஏற்று எல்லாரும் பாவி எல்லாரும் தூப்பெடுத்த திரும்ப பாரத்தின் உயரத்தை என்ன நேரம் பாரத்தை வரும் அந்த
அன்றிலிருந்து நான் தேவனால் பிறந்தவன் என்று. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அந்த விசுவாசம். அதனாலதான் 5:5 சொல்லுகிறார், இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
தேவர பக்கரை பக்கர பக்கர
ஆமென். அல்லேலூயா. அந்த தேவனால் பிறந்தவன், தேவனால் பிறந்தவன் இத.
தேவ பக்கர அப்பா தேவரப்பா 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 அப்பா.